நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
abdul kalam கனவு காணச் சொன்னார், கடினமாய் உழைக்கச் சொன்னார், கல்வி நிறுவனங்களுக்குச் சென்றார். இந்திய அணு ஆயுத சோதனையில் முக்கிய பங்கு, உலகமெங்கும் 48 பல்கலைக்கழகங்களிலிருந்து டாக்டர் பட்டம், இந்திய தேசத்தின் உயரிய பாரத ரத்னா விருது. அவரை பற்றி நாம் நன்கு அறிந்த விவரங்கள் இவை. இந்த விவரங்களை தாண்டிய விமர்சனங்களும் அவர் மேல் உண்டு. குடியரசுத் தலைவராய் மாணவர்களை சந்தித்ததைத் தவிர வேறு எதையும் சாதிக்கவில்லை என, பற்றி எரிந்த பல்வேறு விஷயங்களில் கருத்து சொல்லவில்லை என, கனவு மட்டுமே கண்டவர், செயலை காட்டாதவர் என இந்த இரு பிம்பங்களில் யார் abdul kalam? இன்று எல்லாவற்றிலும் ஒரு எதிர்மறை எண்ணம் பரவியிருக்கிறது. கல்வி மட்டும் வாழ்க்கை இல்லை, கற்றால் வேலை இல்லை, தேசப்பற்று தேவையில்லை, தாய்மொழி போதவில்லை, இயற்கை வளம் கவலை இல்லை, செயற்கை அறிவியல் பெரிய தொல்லை. சரியோ தவறோ இப்படி எதிர்மறை தகவல்களாலும் எண்ணங்களாலும் சூழப்பட்டிருக்கிறோம். நம் ஆற்றலும் நேரமும் ஃபேஸ்புக்காலும் டாஸ்மாகாலும் உறிஞ்சப்படுகிறது. வாசித்து உணர்வதை விட கண்டு களிப்பதைத்தான் நாம் விரும்புகிறோம். உழைப்பை விட உரிமைகளைத்தான் நாம் கேட்கிறோம். தேசம் என்பதன் மீதான சந்தேகங்களை சமூக ஊடக போராளிகளும் அதற்கான காரணங்களை ஆள்பவர்களும் தொடர்ந்து விதைத்து வருகிறார்கள். வாழ்வாதாரங்களுக்கே போராட வேண்டியிருக்கிறது, வாழ்க்கையே போராட்டமோ என்னும் சந்தேகம் வந்திருக்கிறது. இத்தனை எதிர்மறைகளும் மாணவர்களை தீண்டுவதை தடுக்கும் ஓசோனாய் இருந்தார் abdul kalam. அவநம்பிக்கைகளின் இருள் சூழவிடாத ஒற்றை மெழுகுவர்த்தியாய் எரிந்து உருகினார் abdul kalam. உறவினர் கூட்டத்துடன் ராஷ்டிரபதி பவனை ஆக்கிரமித்த குடியரசுத் தலைவர்களை பார்த்திருக்கிறோம். தன் சாதி கூட்டங்களில் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்த ஆளுநர்களை பார்த்திருக்கிறோம். நாடு முழுவதும் ஓடி ஓடி மாணவர்களை சந்தித்த குடியரசுத் தலைவர் இவர். உழைப்பின் மேலும் கல்வியின் மேலும் நம்பிக்கையை பரப்பியவர் இவர். இத்தனை அரசியலையும் தாண்டி தவிர்க்க முடியாதவராக ஒருவர் உருவாக முடியும் என்பதன் இரண்டாம் உதாரணம் இவர். எல்லாவற்றிற்கும் ஒருவர் கருத்து சொல்ல வேண்டியதில்லை, ஆனால் தான் சொல்லும் எல்லா கருத்துகளும் நன்மை விளைவிக்க முடியும் என்று காட்டியவர் இவர். கனவு என்பதன் அர்த்தத்தை மாற்றி மாணவர்களுக்கு ஊட்டியவர் இவர். மதங்களை தாண்டி மனங்களை அடைந்தவர், அரசியல் தாண்டிய அறிவியல்வாதி. தேசத்தின் மூலையில் பிறந்தவரும் கூட முதல் குடிமகனாக உயர முடியும் என்பதன் உதாரணமான abdul kalam தான் வாழும் வரை அவரது பேச்சுக்களால் செயல்பாட்டால் வளர்ச்சியை நோக்கி மாணவர்களை அழைத்துச் சென்றார். அவர் மறைந்தாலும் அவரது நினைவால் பெயரால் வளர்ச்சியை நோக்கி மக்களை அழைத்துச் செல்வார்.